அம்மா அவர்களை வாழ்த்து உரைக்க வருமாறு அழைக்கிறோம்.
மன்னிய செம்மாந்த மாற்றில்லா முச்சுவையாம் கண்ணலாம் செம்மொழியாம் கற்பகமாம் தென்னலிலும் மென்மொழியாம் எம்மொழிக்கு மேதினியில் ஈடுண்டோ பன்முகத்தொன் தமிழே பாங்கு. அன்னை தமிழுக்கு என் சிறந்தாழ்ந்த வணக்கம். இந்த அவையில் வீற்றிருக்கும் சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் என் அன்பு நிறைந்த வணக்கம். முனைவர் குழந்தைசாமி அண்ணா அவர்களுடைய கொண்டரங்கி கோமான் இந்த நூலை நான் கையில் வாங்கினதுமே என்ன நினைச்சேன்னா, இது ஏதோ பழங்கால மனிதருடைய, பண்டைய காலத்துல வாழ்ந்த மனிதருடைய வரலாறு பற்றியதோ அப்படின்னு நினைச்சேன். அந்த பேரை பார்த்ததும் கொண்டரங்கி கோமான் எனக்கு அந்த பேர் ரொம்ப புதுசா இருந்துச்சு. ஏன்னா நான் கேள்விப்பட்டதே இல்லை இந்த பேரை. அப்புறம் உள்ள அந்த புதினத்தை படிக்க படிக்க தான் இவர் பழங்காலத்துக்கு நம்மளை கொண்டு போகல, நவீன யுகத்தை நோக்கி நம்ம கொண்டு போயிட்டு இருக்காரு அப்படிங்கிறது புரிஞ்சுது. இதுல என்ன ஒரு நாலு முக்கியமான இதை நான் உணர்ந்தேன்னா, ஒண்ணு ஜாதி மறுப்பு, அதுக்கான காரணம் என்னங்கிறதையும் அவர் சொல்றாரு. இன்னொன்னு கெடுவான் கேடு நினைப்பான், இந்த பழமொழியை வந்து நல்லசாமி அப்படிங்கிற ஒரு கேரக்டரை கொண்டு சொல்றாரு. இன்னொன்னு நவீன விவசாய, அதாவது நவீன விவசாயத்தோட மதிப்பு கூட்டல், அந்த விவசாய பொருள்களை மதிப்பு கூட்டி விவசாயத்தை நஷ்டத்துல இல்லாம மீட்டெடுக்கிறது எப்படி அப்படிங்கிற ஒரு கருத்து. இன்னொன்னு கூட்டு குடும்பம். இந்த இந்த குடும்பம் வந்து அதாவது கொண்டரங்கி கோமான் அப்படிங்கிற இந்த நூலுக்கு மையமா இருக்கிறவர் வந்து செல்லமுத்து அப்படிங்கிறவரு. செல்லமுத்து வந்து செல்லமுத்து அவரோட குடும்பம் இரண்டு மகன்கள். மூத்த மகன் விவசாயம் பார்க்கிறாரு, இளைய மகன் மருத்துவராக இருக்காரு. இளைய மகனுக்கு சீக்கிரம் திருமணம் ஆயிருது. ஏன்னா அவர் மருத்துவர் அப்படிங்கிறதால, மூத்த மகன் விவசாயத்தில் இருக்கிறதால அவருக்கு பெண் கொடுக்க எல்லாத்துக்குமே தயக்கம், விவசாயத்துல என்ன வருமானம் வரும் அப்படிங்கிறது. அப்ப பெண் பார்த்துட்டு இருக்கும்போது ஒருவர் அதை நல்லசாமி அப்படிங்கிறவர் ஒவ்வொரு முறையும் அவரு பொன் அவரோட பொண்ணை கொடுக்கறதுக்காக அவரு இந்த திருமணங்களை தட்டி தட்டி விடுறாரு. ஏதாவது ஒரு சொல்லி பொன் பொன் வீ பெண் வீட்டுக்காரங்க பெண் பார்க்க வரும்போது ஏதாவது ஒரு காரணம் சின்னதாக நறுக்குன்னு ஒன்று சாதாரணமாக பேச்சு வழக்கில் சொல்லி அதை தடுத்து விட்டுறாரு. இப்படியே நாள் தள்ளிட்டு போகுது. அப்புறம் அதனால வேற ஜாதியில அவங்களுக்கு பொண்ணு பார்க்குறாங்க. வேற ஜாதியில பார்க்கும்போது அவங்க விவசாயத்தை ஏற்றுட்டு அந்த பெண்ணை கொடுக்குறாங்க. அந்த பெண்ணை வந்து நல்ல விவசாயம் பண்றா செல்லமுத்துவோட பெரிய மகனோட. அப்புறம் அந்த விவசாயம் செழிக்கிறதோட என்ன ஆகுதுன்னா, அந்த விவசாய பொருள்கள் உற்பத்தி செய்கிற விவசாய பொருள்களை மதிப்பு கூட்டி எப்படி விற்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அந்த பொருள்களை மதிப்பு கூட்டி மதிப்பு கூட்டி விற்கிறது அப்படின்னா என்னன்னா, இப்போ முருங்கை முருங்கை விவசாயம் செய்கிறோம்னா அந்த முருங்கைக்காயை நேரடியாக விற்காம முருங்கைக்காயை வந்து பதப்படுத்தி, அதாவது நிலத்தில் நிழல்ல உலர வச்சு அந்த கொட்டைகளை எடுத்து அந்த கொட்டைகளை வந்து பருப்புகளாக பண்ணி அந்த பருப்புகளை தனியாக விற்கிறது. அந்த பருப்புகள் மூலம் எண்ணெய் உற்பத்தி செஞ்சு அந்த எண்ணெயை விற்பனை செய்கிறது. இது வந்து முருங்கைக்காய்னா ஒரு நாள் இரண்டு நாள்ல கெட்டு போயிடும். ஆனா முருங்கை காய வைத்த முருங்கை விதையோ எண்ணெயோ கெட்டு போகாது. அதை சந்தைப்படுத்துறது வந்து ரொம்ப எளிமை. வச்சிருந்து விலையேற்றம் நம்மளுக்கு எப்ப கிடைக்குதோ அப்ப சந்தைப்படுத்தலாம். அந்த மாதிரி ஒரு போக்கை தான் இந்த நூல்ல அண்ணா சொல்லியிருக்காங்க. அதோட இந்த கொண்டரங்கி கோமான் அப்படிங்கிற அந்த பேரை கேட்டுதான் எனக்கு யோசனை பண்ணி ரொம்ப நல்லா இருக்கு, என்னவா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்க ஆசை ஆசைப்பட்டு அப்போ நான் தெரிஞ்சுட்டு என்னதுன்னா, அது கொண்டல் அப்படின்னா மேகங்கள், கொண்டரங்கி கோமான் அந்த அந்த மலையை சுத்தி இருக்கிற ஊருக்கு ஒரு ஊர்ல கொண்டரங்கி பாளையம்னு பேரு. அந்த கொண்டல் இறங்கி அந்த அந்த மலையை பார்த்துட்டு, அதாவது மலையில் இருக்கிற மல்லீஸ்வரரை வணங்கி செல்லுமா இந்த கொண்டல்கள். மல்லீஸ்வரரை அவரோட அழகுல அவரோட இதுல மயங்கி இறங்கி வந்து வ வழிபட்டு வணங்கி செல்லும். இதை வந்து இதை வச்சு வச்சுதான் கொண்டரங்கி அப்படின்னு அந்த மலைக்கு பேர் வந்திருக்குது. மல்லீஸ்வரர் குடி இருக்கிற மலை அந்த கொண்டரங்கி மலை. இன்னொரு பேர் மல்லீஸ்வரர் மலைன்னு சொல்றாங்க. ஆனா இந்த கொண்டரங்கி அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் ரொம்ப அழகா ரொம்ப வியப்பா இருந்தது எனக்கு. அண்ணா இந்த சான்றோர்கள் நிறைந்த அவையில நான் வந்து எல்லாருமே தமிழ் பேராசிரியர்களாகவும் தமிழ் ஆசிரியர்களாகவும் இருக்கீங்க. நான் வந்து ஒரு சாதாரண இல்லத்தரசி. எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்து அண்ணா என்னை பேச சொல்லியிருக்காங்க இந்த தலைப்பை பற்றி. ரொம்ப அண்ணாவுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
இந்த அவையில் இருக்கிற சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லி விடைபெறுவேன். அதோட இந்த நூலோட விலை வந்து நூற்றி எண்பது ரூபாய் தான், பக்கம் வந்து நூற்றி அறுபத்தி நாலு. ஆனால் இது இந்த நூலோட விலை அப்படிங்கிறது இந்த அச்சுக்கானதும் இந்த நூலோட தாளுக்கானதும் தான். ஆனால் இதில் இருக்கிற கருத்துகளுக்கான விலை வந்து மதிப்பிடவே முடியாது. அவ்வளவு மதிப்புமிக்க வரிகள் ஒவ்வொன்றும். ரொம்ப அதாவது எப்படி சொல்றது, எழுத்து நடை எங்க வரணுமோ அந்த இடத்துல எழுத்து நடை வருது. பேச்சு வழக்கு, அதாவது வழக்காற்று மொழி எங்க வரணுமோ அந்த இடத்துல கரெக்டா வழக்காற்று மொழி வருது. அந்த அளவுக்கு அந்த நூலை ரொம்ப நுட்பமா ரொம்ப அழகா வடிவமைச்சிருக்காரு அண்ணா. இதை வாங்கி படிச்சு பாருங்க, நிச்சயமா எல்லாத்துக்கும் பிடிக்கும். இதுல சொல்ற கருத்துக்களும் எல்லாத்துக்கும் ஏற்புடையதா, அதாவது நம்ம பின்பற்றக்கூடியதா இருக்கும். விவசாயங்கிறது நஷ்டமான தொழில் கிடையாது. அதை மதிப்பு கூட்டி செய்யும் போது அதுவும் லாபகரமான தொழில் தான் அப்படிங்கிறதும் விளங்கும். மிக்க நன்றி.
நன்றி.